தியா பாப்பா சமத்தா இதில் உட்காந்து டிவி பார்க்குமா. அம்மா அப்பா டிவி போட்டு தருவானா, சரியா?
சரிம்மா. அப்ப எனக்கு சுத்தி டிவி போட்டு தருவீங்களா?
சரி என் தங்க பிள்ளை, இல்லை உட்காரு, அம்மா டிவி போட்டு தரேன். இந்தா இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரை உனக்கு பிடிக்கும்ல, சாப்பிடு. படுத்து கிடந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாது என்னம்மா, செல்ல குட்டியில பிள்ளை டிவி பாரு, அம்மா போட்டு தரேன், சரியா?
அம்மா அம்மா டோரா வேணும், டோரா வேணும். ஐ ஏ டோரா போட்டுட்டான்.
சரி டிவி பாருமா, அம்மா கிச்சனில் வேலையை முடிச்சுட்டு வரேன், ஓகேவா?
என் பேரு தியா பாப்பா. ஆ நான் உதவி பண்ணுவேன், நான் உதவி பண்ணுவேன். ஆ மேப்புட்ட மேப்புட்ட வழி கேட்கணும். மேப்பு தான் கரெக்டா கூட்டிட்டு போகும். எங்க அப்பா செல்லுலயும் மேப் இருக்கு. மேப்பு சொல்லுங்க, மேப்புன்னு சொல்லுங்க. மேப்புட்ட கேளு, மேப்புட்ட கேளு சொன்னோம்லாட்டி. அதுக்கு ஒண்ணுமே தெரியல இந்த டோராக்கு.
நமக்கு வழி தெரியாதப்பெல்லாம் நம்ம யார்கிட்ட போய் வழி கேட்போம்? Hi map. சத்தம் போடுற பொம்மை இப்ப எங்க போய் விழுந்திருக்குன்னு மேப் கிட்ட கேட்டு சொல்றீங்களா? அதுக்கு நீங்க மேப்னு சொல்லணும். குள்ள நரின்னு கத்துங்க. நீங்க அந்த குள்ள நரிய பாத்தீங்களா? எங்க?
அந்த உனக்கு பேட்டால தானே நிக்கி, உன் கண்ணு தெரியலையா? பேட்டா திரும்பி பாரு, குள்ள நை நிக்கி, ஒளிஞ்சு நிக்கி. மேப்பு மேப்ப காணும். மேப் எங்க டீ? எங்க அப்பா செல்லுக்கு மேப்பு. உனக்கு இன்னும் மேப் வரலையா? இந்த டோராக்கு ஒண்ணுமே தெரியல. டோரா ரொம்ப பொல்லாத பிள்ளையா இருக்கா, சொன்னாவே கேட்க மாட்டுக்கா. பாட்டி டோரா சொல்லவே கேட்க மாட்டுக்கா. பாடு உன்னையும் புத்தியையும் கொள்ளை பிரிச்சு குடிக்கேன்.
ஏன் ஏன் அழுதுட்டு இருக்க குட்டிமா? அம்மா எங்க போனா? புள்ள அழுதுட்டு இருக்கு, புள்ள எடுக்காம அங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. சரி சரி, போட்டு போட்டு அழாத. வாங்க வாங்க வாங்க. என் செல்ல குட்டி எதுக்கு அழுது? ஏன் தங்கம் அழுற? என்ன அம்மா கிட்ட இல்லைன்னா அழுறீங்க? டோரா பார்த்துட்டு தானே இருக்கம்மா, எதுக்கு அழுற? அம்மு குட்டில. பிரியா, பிரியா, புள்ள அழுதுட்டு நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அழுறாளா? ஏன் ஏன் அழுற? என்ன தியா பாப்பா குட்டி, ஏன் அழுற? டிவி அம்மா போச்சுட்டு தந்து தானே போனேன். என்னடி தங்கம், ஏமா என்னாச்சு?
அவ அப்பதே இருந்து அழுதுட்டு இருக்கா. நீ கவனிக்க மாட்டியா பிள்ளையெல்லாம்? கிச்சன்ல உள்ள வேலையெல்லாம் பையன் செய்யலாம், முத பிள்ளைய பாரு.
இல்லைங்க, இப்போ தான் நான் கிச்சன் போனேங்க. ஏன் ஏன்டி என்னாச்சு சொல்லுடி தங்கம், என்னம்மா?
அம்மா, இந்த டோராக்கு ஒரு கொண்டாட்டமும் தெரியல. இவ நான் சொல்லதே இவ கேட்க மாட்டுக்கா. இவள ஒரு டோரா கூறான்னு ஊர் வேற சுத்த போறா. நான் சொல்லதே கேட்க மாட்டுக்காம்மா. அந்த புச்சியை என்ன முறைச்சு முறைச்சு பாக்கு. இவங்க ரெண்டு பேரும் குள்ள நைட்டு பிடிச்சு கொடுக்கணுமா?
பாருங்க உங்க மகளை.
ஐயோ.